எந்த பகுதியில் இருக்கீங்க? வணக்கம். எந்த பகுதி? என்ன என்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க.
ஆ.
என்னென்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க.
பனங்கற்கண்டு வாங்கியிருக்கேன்.
ம்.
தேன் வாங்கியாச்சு.
ம்.
அவலு வெங்காயம் வாங்க சொன்னீங்க. அவலு வெங்காயமும் வாங்கியாச்சு.
ம். அப்புறம் அப்புறம் குடலை பெருங்குடலை சுத்தம் பண்ற இனிமா கேன் அது வாங்கிக்கோங்க.
இனிமா கேனு வாங்கிட்டு வர போயிறாங்க. இது எடை மிஷினும் வாங்கிட்டு வராங்க.
வெயிட் மிஷின் எல்லாம் பார்த்துக்குங்க.
வாங்கிட்டு வராங்க.
வாங்கி இன்னைக்கு இன்னைக்கு என்ன பார்க்கலாம்.
2மே.
அந்த 3 நாள்ல 4 நாள்ல இப்போ வெயிட் என்ன 72ஆ? என்ன எடை இருக்குங்க? கடைசி எவ்வளோ எடை பார்த்தீங்க கடைசியா?
எ எ ஆமா. அப்ப கடைசியா பார்த்தது வந்து அந்த ஒரு நாளு ஃபுல்லா உணவு இல்லாம இருந்தது அப்போ 70 கிலோ இருந்தோம். இப்ப 2 நாளு சாப்பிட்டது பிறகு 72 கிலோ இருக்கேன்.
ம். அப்போ 72 வச்சுக்கோங்க. 72 வச்சுக்கோங்க.
ஆ வச்சிருக்கேன்.
72ங்கிறது அது உண்மையான எடை கிடையாது.
சரிங்க, சரிங்க.
என்னுடைய எடையை வந்து 80 கிலோ, என்னுடைய வெங்கடேசனுடைய எடை வந்து 95 கிலோ, 93 கிலோ. அதனால அது பரிணாம சித்தாந்தத்தின்படி தான் இது செய்ய முடியும்.
ஓகே.
இது வந்து இது மருத்துவ முறை. அதனால திருப்பி திருப்பி சொல்றேன், இது விளையாது. நீங்க எது வைத்தியம் நினைச்சீங்கன்னா தப்பு, புரியுதா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வைத்தியம் பாரு, நிறைய பேர் வைத்தியம் பண்றாங்க, ஏன் நான் ஆரோக்கியம் வர்றது இல்லை?
ஆ, ஆ, ஆ.
இது வந்து பரிணாமத்தை புரிஞ்சு கொள்ற. அதனாலதான் நான் யாருக்கு சொல்லி தர்றது இல்லை. இது பெரிய டஃப் சப்ஜெக்ட். இது புரிய வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். என்னது?
ஒரு வருஷம் ஆயிடும் புது.
இல்ல, ஆரோக்கியம்னா எங்க விக்குது, எந்த இடத்துல? ஆரோக்கியம்னா சாதாரணம் கிடையாது. ஆரோக்கியங்கிறது எந்த நோயும் குணமாக்க முடியாதுங்கிறது வெள்ளைக்காரனுடைய தத்துவம்.
சரிங்க. இப்ப இது வாங்கியாச்சுயா, இது என்ன சமைச்சு சாப்பிடணுமா?
வர
என்ன என்ன பண்ணுவீங்க?
ஆ, சில காய்கறிகள் உங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு ஒரு அடுப்பு, ஒரு மின்காந்த அடுப்பு இருக்கலாம்.
அ ஆ. ஆ. இருக்கு. அடுப்பு இருக்கு. இந்த இதுவும் இருக்கு.
எப்பவுமே சுத்தமான
மின்சார அடுப்பும் இருக்கு.
எப்பவுமே வந்து ஒரு எப்பவுமே வந்து கொஞ்சோண்டு தண்ணீர் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஏதாவது இருக்கணும் எப்பவுமே.
ம்.
அது சுத்தமான தண்ணி, சுத்தமான தண்ணி ஆர்வமா அந்த தண்ணியே போதும்.
ஓகே. சார் இப்போ வாட்டர் கேன்ல ஆ.
அந்த தண்ணியை தப்பிக்கிறதுக்கு தானே. இது வந்து நிரந்தரம் இல்லை, தப்பிக்கிறதுக்கு தான்.
ஆர்ஓ அந்த இந்த வாட்டர் தான் இருக்கு. அது வாட்டர் கேன்ல வருமா ரூ.
போதும், பரவாயில்ல, அதுவே போதும்.
20 கூட.
நாம தப்பிக்கிறதுக்கு தான். என்னது? தப்பிச்சு போறதுக்கு தான்.
சரிங்க, சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து இது காற்று இல்ல, காற்று தூய்மையான காற்று இருக்கணும்.
சரிங்க, சரி.
உங்களை சுத்தி வந்து யாரும் இருக்கக்கூடாது.
ஆ, ஆ.
உங்களை சுத்தி இந்த
இப்போதைக்கு இப்போதைக்கு நான் மட்டும் தான் இருக்கேன் இந்த ரூம்ல. வேற யாரும் கிடையாது மேல.
எங்க அடுக்கு மாடியில குடி இருக்கீங்களா? கீழே காற்று அடுக்கு மாடியில குடி இருக்கீங்களா?
இல்ல. இல்ல, இல்ல. எங்க வீடு தான். அம்மா கீழ இருப்பாங்க. அம்மா, பசங்க அந்த இவங்க அக்கா, தங்கச்சி பசங்கலாம் அங்க இருப்பாங்க.
ம்.
அவங்க கீழ இருப்பாங்க. நான் மட்டும் தனியா மேல இருப்பேன்.
திருமணம் ஆயிடுச்சா?
இல்ல, இல்லய்யா. தங்கச்சி பசங்க.
இல்ல, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா?
இல்லய்யா நம்ப அதான் சொன்னேனே இந்த மாரி ஃபாலோ பண்ணி போய்.
சரி சரி, அது ரைட். அது அங்க விருப்பம். அது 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 உங்க விருப்பம். அது இது வந்து நாங்களும் திருமணமானவங்க, புரியுதா? நாங்க எல்லா எல்லா சித்தர்களும் ஒண்ணும் இல்ல.
அ.
வள்ளலாரே திருமணமானவர் தான். வள்ளலாரே
ஆமா, ஆமா.
அவருக்கு மட்டும் பேரப்பிள்ளை இருந்தா சொத்துக்கு நேரம் சண்டை போட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா.
அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 ஏக்கரை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. 100 ஏக்கர் எத்தனை கோடி ஆகுறது?
ஆமாமா.
பேர பிள்ளை இருந்த, சும்மா கற்பனையா சொல்றேன், பேர பிள்ளைங்க இருந்தா இந்நேரம் சண்டை போட்டிருப்பாங்க.
உண்ம உண்மதான்யா.
சரி, இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, இந்த தேன் இருக்கு இல்லையா, தேன் எலுமிச்சை பழம் எப்பவுமே எலுமிச்சை பழம் 4-5 இருக்கணும்.
ம். ஆ.
எப்பவுமே 2-3 எலுமிச்சை பழம் இருக்கணும்.
சரி, சரிங்க.
கொஞ்சம் பொட்டுக்கடலை வேர்க்கடலை அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும்.
ஆ இருக்கு. 2மே இருக்குது.
ஆமா. இப்ப கொஞ்சம் சப்பாத்தி மாவு இருந்தா கொஞ்சம் ஒரு 1/2 கிலோ 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
புரியுதா?
ஆ அது இல்ல வாங்கிக்கிறேன்யா. ஆ.
ஆமா. முட்டைக்கோசு இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. முட்டைக்கோசுன்னு சுத்தமான முட்டைக்கோசு இருந்தா வாங்கி வச்சுக்கோங்க.
சரிங்க.
அப்புறம் வெங்காயம் எப்பவுமே இருக்கணும். ஏதோ ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உப்பு மிளகு காரம் பச்சை மிளகாய் இதெல்லாம் இருக்கணும்.
ஆ.
சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கணும்.
ஆ. சரிங்க, சரிங்க.
என்ன பண்ண இன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணீங்கன்னா, தேன் தண்ணி இப்போ மணி 3 ஆச்சு, இப்போ இருந்தே தேன் தண்ணி சாப்பிடுங்க. தேன் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சாப்பிடுங்க.
ஆ, ஆ.
இடையில அப்பப்ப வந்து ஒரு 30 ml தண்ணி வயிற்றுல இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
சரிங்க.
இதே வாட்டர் பாட்டில் தண்ணி குடுவை எப்பயுமே தண்ணி குடுவை 1/2 லிட்டர் இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த தண்ணி வந்து எப்பயுமே வயிற்றுல சிறிதளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
சரிங்க, சரிங்க.
எப்பயுமே அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 50 மில்லி 30 ஒரு 2 முறை குடிச்சுக்கணும். அந்த வயிற்றுல எப்பயும் தண்ணி இருக்கிறது உறுதிப்படுத்தணும். தண்ணி இருக்கிறத
உறுதிப்படுத்தணும். சரிங்க, சரிங்க.
அது நீங்க என்ன இது பண்றதை எனக்கு வீடியோல அனுப்பணும். என்ன பண்றீங்கிறது 2 நிமிஷத்துக்கு மேல 1 நிமிஷம் இருக்கணும். 1 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு 1 நிமிஷத்துக்கு அப்புறம் நிறுத்திடணும். இதெல்லாம் வந்து வீடியோல போடணும், இல்லை ரெக்கார்ட் பண்ணணும். இல்லாத ரெக்கார்டு.
சரிங்க, சரிங்க. Okay, okay.
மருத்துவம் எப்படி செய்யறது உலகத்தை நான் சொல்லித்தரேன். உலகத்துல எல்லா மருத்துவரும் இது கத்துக்கணும். MBBS MSc யாரா இருந்தாலும் இது இப்படி தாண்டா மருத்துவம்னு நான் சொல்ல போறேன். இது சேலஞ்சு.
சரிங்க, சரிங்க.
வைத்தியத்துக்கு வைத்தியம் பாக்குறது யாருக்கு?
ம். இப்ப எதுவும் மருந்து எடுக்க இரவு மருந்து எதுவும் எடுக்க தேவையில்ல. அவங்க குடுத்த மருந்து.
மருந்து எடுத்து மருந்தினால் ஆரோக்கியம் வருதான்னு நீங்க நிரூபிங்க. முதல்ல நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க. மருந்தை சாப்பிட்டு எனக்கு ப்ரூஃப் கொடுங்க. அந்த மருந்து சாப்பிட்டு ஆரோக்கியமாச்சு டாக்டர்கிட்ட ப்ரூஃப் கேளுங்க.
இல்லையே. அவங்க போட்டு குடுத்துனே தான் எழுதி குடுத்துனே இருக்கிறாங்களே கண்டி யாரும் நிரந்தரமா தீர்வு சொல்லலையே.
அவர்கிட்ட கேளுங்க, யாரு நல்லா, ஏங்க நீங்களே யாரு நல்லா இருக்காங்க நீங்களே ப்ரூஃப் கேளுங்க.
இல்ல.
நான் பேசுறது ரெக்கார்ட் பண்றேங்க, விளையாட்டு இல்ல. நான் பேசுறது ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. என்னது
ஓ! ரெக்கார்ட் ஆயிட்டு.
விளையாட்டுல திருப்பி உங்களுக்கு போடுறேன் பாருங்க. நீங்க பேசுறது உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாத்தீங்களா?
பார்த்தேன், பார்த்தேன். நான் பேசுனத அனுப்பி வச்சிருக்கீங்க.
உங்களுக்கு இல்ல, உலகத்துக்கு போகுது.
ம்.
நீங்களான பேசுறது வேற, இது உலகத்துக்கான அறிவிப்பு. என்னது?
உலகத்துக்கான அறிவு.
ஆமா, உட்கார்ந்து பேசுறதுக்கு உங்க பொறுமை பத்தாது. நான் அப்படின்னா எவ்வளவு காலம் 25 வருஷம் நான் பொறுமையா உட்காந்துருக்கேன். அப்ப எனக்கு எப்படி பொறுமை இருக்கணும்?
ம்.
நான் தனிமையில தான் இருக்கேன்.
தேனு ஆ தேனு, லெமன் புழிஞ்சு அந்த தண்ணிய குடிக்கணும். அது ஒரு 1/2 லிட்டர் எடுத்து குடிக்கலாமா?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சும்மா. ஆமா, கொஞ்சம் ஒரு எப்படி ஒரு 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 எலுமிச்சை பழத்துக்கு 1/2 லிட்டர் போதும்.
கொஞ்சம்.
ஒரு எலுமிச்சை பழத்துக்கு 1/2 லிட்டர் தண்ணி போதும்.
1/2 லிட்டரு. ஆ, ஆ.
அது தேவையான கொஞ்சம் ஆமா, கொஞ்சம் இனிப்பு புளிப்பு கொஞ்சம் கூட குறைச்சல் இருக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை.
அத ஊத்தி ஆ சரி, சரி. தேவையான அளவுக்கு தேன் ஊத்திக்கணும்.
அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஆமா ஊத்திக்கணும் ஊத்திக்கணும் அவ்வளோ. உங்களுக்கு அது சுவை உங்களுக்கு வேணும், சுவை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம், அதெல்லாம் உங்க இஷ்டம்.
சரி, சரிங்க, சரி.
அது எப்பயுமே ஒரு 50 ml 30 ml வயிற்றுல இருக்கணும். அதே மாதிரி தண்ணீர் ரொம்ப முக்கியம் முக்கியம். தண்ணீர் வந்து 40 50 mlக்கு மேல போகக்கூடாது.
ஆ, ஆ.
நிறைய குடிக்கவே கூடாது. எனக்கு கேட்காம நிறைய குடிக்கக்கூடாது. அந்த எப்பயுமே வயிற்றுல 50 ml எப்பவுமே இருக்கணும்னா அது அரை மணி நேரத்துக்கு ஒருக்க 50 ml இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் வந்து முதல்ல எல்லா இடத்துலயும் சர்க்குலேஷன் பண்ணிட்டு வரும். எல்லாம் போய் முதல்ல கழுவிட்டே வரும். பசி வரும், இருந்தாலும் பசி வரும்.
சரி, சரி.
பசி வர்றப்ப கொஞ்சம் ஒன்று அடக்கி பார்க்கணும். தண்ணி குடி சுத்தமா. அப்ப வந்து எலுமிச்சை பழம் சாப்பிட சாப்பிட எலுமிச்சை பழம் தேனெல்லாம் குடிக்கக்கூடாது அந்த நேரத்துல.
பசி வரும்போது.
அப்ப தூய தண்ணி அருந்தி பார்க்கணும். முடியலையா நீங்க சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். முடியலைன்னா சைவ உணவு சாப்பிட்டுக் கொள்ளலாம்.
சரிங்க, சரிங்க.
முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடணும். முடியலன்னா உனக்கு என்ன சைவ உணவு பிடிக்குமோ சாப்பிட்டுக்கலாம். அல்லது நான் சொல்ற சைவ உணவை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் முன்னேறும். நீங்க விரும்புற சைவ அவல் அவலை வந்து நான் ஊற வச்சு வெங்காயத்தை போட்டு வணக்கி நிறைய சாப்பிட்டுருங்க.
இல்ல நீங்க தான் சொல்றீங்க அவல். ஓகே. சரி, சரி.
அவல் ஒரு 1/4 கிலோ இருக்கலாம். முட்டைக்கோசு வந்து ஒரு 100 கிராம் இருக்கலாம். வெங்காயம் ஒரு 100 கிராம் இருக்கலாம். எல்லாம் நல்லா வணக்கி உப்பு காரம் கம்மியா போட்டு சுவையா சாப்பிட்றலாம். ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்ருங்க.
ஆ.
என்னது ஊறுகாய் வச்சு சுவையா சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்றணும்.
சரிங்க.
ஒரு 6 மணிக்கு சாப்பிடலாம். இப்போ 6 மணிக்கு நீங்க சாப்பிட்றலாம்.
ஆ இப்ப சாப்பிட்டுக்கலான்றீங்க.
சாப்பிட்டு ஆமா மணி 3 ஆச்சு.
ம்.
என்ன சாப்பிட்றது என்ன, எப்ப வேணாலும் சாப்பிடலாம். இது சுத்தப்படுத்துறோம். இது பட்டினி கிடையாது, பத்தியம் கிடையாது. இது வந்து உடம்புல இருக்கிற எக்ஸஸா இருக்கிறத பூரா நியூட்ரல் பண்ணி ஆகணும். இது ஒரு ட்ரையல்.
சரி, சரிங்க, சரி.
ஒரு 3 நாளைக்கு ஒரு ட்ரையல், 3 நாளைக்கு ஒரு ட்ரையல் பார்க்கணும்.
அதாவது நானு பசிக்கும்போது அந்த அவல் எடுத்துக்கணும். அதுவரைக்கும் அந்த தண்ணி தான்.
பசிக்கும் போது இல்லை, ஃபைனல்.
ஃபைனல். 3 6 மணி.
முடியலன்னா 6 மணி வச்சுக்கலாம். எப்பயுமே 6 மணி தான். நீ காலையில தொடங்காலும் சரி, மத்தியானம் தொடங்காலும் சரி, சாயங்காலங்கிற ஒரு ஃபைனல். இறுதி வந்து ஃபைனல் 6 மணிங்கிறது தான். சரியா? இது ஒரு இன்னைக்கு மட்டும் இது சொல்றேன்.
சரி. ஆ.
அப்ப இது மாறிட்டே இருக்கு. இது வந்து அவசரத்துக்கு சொல்றது. என்னது இது நீங்க அவசரப்படுறீங்க, அதை இப்படி சொல்லவே கூடாது.
சரிங்க, சரிங்க. ஓ! ஓ! சரி, சரி.
இது நீங்க வைத்தியமா பார்க்க கூடாது. இது நான் மருத்துவம் கத்துக்கிறேன்னு பாக்க. இது வைத்தியம் கிடையாது. நீங்க மருத்துவம் கத்துக்கிறீங்க, அவ்வளவுதான்.
சரி, சரி.
இது வந்து 2 கோடி ரூபாய் கொடுத்து நீங்க கத்துக்கிறீங்க. என்னன்னு விளையாட்டுல.
2 கோடி ரூபாய்.
ஆமா, எம்பிபிஎஸ் வேலை வெறும் 2 கோடி.
சரி.
இன்னைக்கு எம்பிபிஎஸ் வேலை 2 கோடி.
ஆ, ஆ.
ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரும் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் மருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு. என்னது?
ஆமா.
அவரும் ஹார்ட் அட்டாக்ல சாகுறாரு. அவரும் ஹார்ட் அட்டாக்ல சாகுறாரு. நீங்க அப்படி இல்ல. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்னு எச்சரிக்கிட்டான் அவன். ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, பிசு பிசு வந்துருச்சுன்னு அவன் சொல்லிட்டான். என்னது பிசு பிசு எல்டிஎல் பார்த்தேன், பிசு பிசு வந்துருச்சுங்கிற அளவுக்கு மயக்கம் கிருகிருப்பு சோறு வருது. பீட்டோல் அதெல்லாம் பொய். பீட்டோல் இதெல்லாம் இந்த பீட்டோல் ஏட்டோல் ஏபிசி ABCDEF இந்திய புதுசு புதுசு என்ன வேணா சொல்லட்டும், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கிடையாது. நீங்க எல்லாமே சாப்பிட்டுருக்கிறீங்க, எல்லா பருப்பு சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டுருக்கிறீங்க. பீட்டோல்னு தனியா எங்க இருந்து வருது? பீட்டோல்னு தனியா அதெல்லாம் உன் பீட்டோல் மாத்திரம் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராதா?
அதெல்லாம் கிடையாது.
வரும்.
உணவு சாப்பிட்டால் ரத்தம் கெட்டு போய்விடும். என்னது? உணவு சாப்பிட்டால் ரத்தம் கெட்டு போகும் என்று யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல தெரியாது. ஏன்னா உடம்பு வந்து தனித்து இயங்குது. சரியா? இப்ப இதை மட்டும் பண்ணிக்கிங்க. சாயங்காலம் எனக்கு 6 மணிக்கு கூப்பிடுறீங்க. சாயங்காலம் 6 மணிக்கு கூப்பிடுறீங்க. இப்ப என்ன பண்றீங்க?
சரிங்க.
நீரை மருந்தா இருந்துட்டே, இப்ப இருந்து நீரை மருந்தா இப்ப இருக்கிற தண்ணீர் ஏதோ ஒரு தண்ணீர் எடுத்து குடிச்சிட்டே வாங்க.
ம்.
சுத்தமான தண்ணி இருக்கும் இல்லையா? ஆர்ஓ வாட்டர் இருக்கலாம், கேன் வாட்டர் இருக்கலாம், எப்பயும் இந்த வாட்டர் பாட்டில் இருக்கலாம்.
ம்.
அதை எடுத்து வச்சுக்கோங்க. வாட்டர் ஊத்திட்டு மருந்து மருந்து காட்டுங்க.
சரிங்க. இருக்கு இருக்கு.
ஏதோ ஒரு 1 லிட்டர் பாட்டில் கூட இருக்கலாம்.
இதோ ஒரே இதோ
பரவாயில்ல, இருக்கட்டும், பரவாயில்ல.
இருக்கு. பாட்டில் இருக்கு. நான் அத ரெடி பண்ணிக்கிறேன் இப்ப.
அவ்வளவுதான், போதும் போதும். ரைட்.
அது.
அதுல வந்து நீங்க சுத்தமான தண்ணி ஊத்திக்க, சுத்தமான தண்ணி அவ்வளவுதான். ஆத்து தண்ணியா இருக்கலாம், ஆர்ஓ வாட்டரா இருக்கலாம், கேன் வாட்டரா இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம். ம்.
நமக்கு சுத்தமான காற்று இருக்கணும், யாரும் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அந்த அவங்க வாடை நம்ம மேல படக்கூடாது நல்லாகிற வரைக்கும். ஏன்னா அங்க தேவையில்லாத தாட்ஸ் வரும், தேவையில்லாத எண்ணங்கள் நமக்கு வரும். என்னது?
ம்.
என்னை சுத்தி பாரு, யாரும் கிடையாது.
அவங்க
என்னை சுத்தி யாருமே கிடையாது.
கரெக்ட்டு.
என்னை சுத்தி யார்? நான் தனிமையில தான் உட்காந்துருக்கேன். தனிமையில இருந்தா தான் நான் பேச முடியும். வகுப்பு எடுக்கிறப்ப இந்த மாதிரி அமைதியா இருக்கணும், அமைதியா உட்காந்துக்கணும்.
சரி, சரி.
வகுப்பு எடுக்கிறப்ப 15 நிமிஷத்துக்கு மேல நடக்காது ஐயா. அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சரிங்க.
3 நாள்ல ரெடியூஸ், 3 நாள்ல குறைஞ்சிரும். 3 நாள்ல குறைஞ்சிரும். அதற்கப்புறம் நான் சொல்ற மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா இது நீங்க வைத்தியம் பார்க்கறது இல்ல, நீங்கள் வைத்தியம் கற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள். புரியுதா?
ஓ! சரிங்க, சரிங்க.
இதுல இது வந்து பாத்தீங்கன்னா 3வது பக்கத்தை நல்லா படிங்க. 3வது பக்கத்தை, 3வது பக்கம்
3வது பக்கம். ம்.
அது வந்து டாக்டர் மகாலிங்கம். அவர் யார்? சாதாரண மனிதர் இல்லை, மிகப்பெரிய தொழில். வள்ளலாருக்கு பெரிய பெரிய செலவு பண்ண அவர் வள்ளலாருடைய தொண்டர், வள்ளலாருடைய
ம். ஆ, ஆ. தொண்டர்.
அவரு தான் அந்த கூரையெல்லாம் சமைச்ச கூரையெல்லாம் மறுகட்டமைப்பு பண்ணாரு.
ஆஹஹ.
ஏபிடி மகாலிங்கம் பெரிய தொழில்.
3வது.
3வது பக்கம், 3வது 4வது பக்கம் படிங்க.
ஆ, ஆ.
அது ஏபிடி மகாலிங்கம் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
ஓ! ஏபிடி மகாலிங்கம்.
அவரு தான் வள்ளலாருக்கு குடில் போட்டாருங்க, மறுகட்டமைப்பு பண்ணாருங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணார்.
ஆஹஹ. ஓ! ஓ! சரி, சரி, சரி.
புரியுதுங்களா?
ம், ம். சரிங்க. நான் பாக்குறேன் அத.
பாருங்க, 6ஆம் பக்கம், 5ஆம் பக்கம், 4ஆம் பக்கம், 5ஆம் பக்கம், அவ்வளவுதான். அதை மட்டும் படிச்சிருங்க. அதாவது இவர் தான் இங்க பாருங்க, இங்க இருக்கு பாருங்க.
ம். ஆ ஓகே, ஓகே. ஆ.
அவரு ஆமா, அவரு என்ன சொல்றாரு முதல் பாருங்க.
பாத்துட்டேன், பாத்துட்டேன். ஆ.
இந்த மாதிரி எல்லாரும் சம்பாதிக்கிறோம், எல்லாரும் போறோம் வர்றோம், எல்லாம் ரைட்டு தான். ஆனா நோ, கரெக்ட், அதே தான், கரெக்ட் தான். அதை நல்லா படிச்சிருங்க, புரியுதா? இவர் வந்து பாத்தீங்கன்னா காந்திய கொள்கை பின்பற்றக்கூடியவர், வள்ளலார் கொள்கை பின்பற்றக்கூடியவர். இவரு தான் இந்த புத்தகத்தை பரிந்துரைக்கிறார். தமிழ் மக்கள் வாங்கி படிங்கடான்னு சொல்றாரு. முதல்ல 25 வருஷம் கூட சொன்னாரு, எவனும் வாங்கி படிக்கல.
ம்ஹ்ம்.
நீங்களும் வாங்கி வச்சுட்டீங்க, சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்லை. என்னது?
ஆமா. சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்ல. <clears throat>
அப்படி அப்ப இது மெடிக்கலா ப்ரூஃப் பண்ண என்னுடைய ஆசிரியர் மெடிக்கலா ப்ரூஃப் பண்ணார். அது மட்டும் இல்ல, நாசா விஞ்ஞானிகள், விண்வெளி விஞ்ஞானிகள் ஸ்டடி பண்ணிட்டாங்க. ஸ்டடி பண்ணியாச்சு. இப்ப நான் வந்து எல்லா இஸ்ரோ விஞ்ஞானிகள் நேரடியாக நான் கொடுத்தாச்சு. இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கும் ராணுவ விஞ்ஞானிகளுக்கும் நேரடியாக நான் கொடுத்துருக்கேன். சரியா? மீண்டும் நாம சந்திக்கலாம். நன்றி, நன்றி. இப்ப இருந்தே தொடங்குங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
சந்தேகம் இருந்தா கூப்பிடுங்க. நன்றி. வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புங்க.
ஐயா, இந்த மருந்து எடுக்க தேவையில்ல அப்போ.
அதான் சொல்றேன், மருந்தினால் நன்மை என்ன?
பிரஷர்
நான் கேட்கறேன், மருந்தை சாப்பிட்டு என்ன நன்மை வந்துச்சு? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல வரல. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்ப நான் அத மட்டும் தான் தொடர்ந்து எடுக்க போறேன்.
நான் மருந்தை பத்தி பேசவே மாட்டேன்.
ஏற்கனவே நான்
நான் தான் மருந்துங்கிறத நோயை அழுத்தி வச்சு அதிகமாக்குங்கிறத விஞ்ஞானம்.
ம், ம்.
மருந்தை சாப்பிட்டு நான் கேட்கிறேன், MBBS மருத்துவர்கள் மருந்தை சாப்பிட்டு அவங்க தன்னுடைய புற்றுநோய் குணமாக்கி இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
சரிங்க.
மருந்தை சாப்பிட்டு அலோபதி விஞ்ஞானிகள், நான் நேரடியாக சொல்றேன், மருந்தை பின்பற்றி மருந்தை பரிந்துரைக்கிறேன்.
இல்ல, இல்ல.
அது மருந்து வந்து 3 வகையில் இருக்கலாம். மருந்து, மாத்திரை, மூலிகைகள். மருந்து, மாத்திரை, மூலிகைகள், இந்த மூணையும் கொடுக்கிற ஒரு மருத்துவன். அது மூணையும் கொடுக்கறோம். அது யார் வேணா வச்சுக்கலாம். நீங்க மருத்துவம்னா நீங்க அலோபதி மருத்துவம் தேவையில்லை. மருந்தை கொடுக்கிற யாருமே மருந்தை தன்னோட நோயை குணமாக்கி இருக்காங்களா சார்? இது ஏழாம் அறிவு, யாருக்கும் தெரியாது. அதனாலதான் இந்த தைரியமா கேள்வி கேட்கிறேன். இது பதிவாகுது. ஆகையினால இதை தொடங்குங்க. நீங்க விருப்பப்பட்ட சாப்பிட்டு விட்டுருப்போங்க. நான் தான் சொல்ல, உங்களுக்கு ஆரோக்கியம் தராத மருந்து நோயை அதிகமாக்குமே தவிர இந்த மருந்து இன்னொரு நோயை உண்டாக்கும். இந்த மருந்து
இன்னொரு நோய் உண்டாக்கும்.
சரி, இது வரைக்கும் சாப்பிட்டீங்களா? அது எப்படி எடுப்பீங்க?
அது எடுக்கவே இல்லையே. நான் இப்போ எடுத்தது ரொம்ப இன்னும் அதிகமாகிது. பிரச்சனை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு தான், சரி உணவுக்கு இந்த ஏற்கனவே நம்ம பயிற்சி பண்ணோமே.
சரி சரி, ரைட். இப்ப போட்டாச்சு, போட்ட மருந்து எடுக்கலாம், அது கொண்டு போடுமே.
ஆ அது எடுத்து தான் ஆகணும்.
போட்ட மருந்து இருக்கு, அது ஆளை கொண்டு போடு, அதை வந்து ஆளை கொண்டு போடும் அப்படிங்கிறத விஞ்ஞானம். பழைய மருந்து எடுக்கலன்னு அதை உங்களுக்கு கொண்டு போடும். அப்ப மருந்தை வைத்து இன்னொரு மருந்தை எடுக்க முடியாது.
சரி, சரி.
மருந்தை வைத்து இன்னொரு மருந்தை எடுக்க முடியாது. என்னது?
ஆமா. மருந்து வைத்து இன்னொரு மருந்து.
மருந்தை சாப்பிட்டா அப்ப மருந்து சாப்பிட்டாவே ரத்தம் கெட்டு போயிடும். நல்லா புரிஞ்சுக்கங்க. மருந்து தின்னாவே ரத்தம் கெட்டு போயிடும். அப்ப உணவு தின்னு ரத்தத்தை கெடுத்துட்டீங்க, மருந்து தின்னு மீண்டும் மீண்டும் ரத்தத்தை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க.
ம்.
அதனாலதான் நோய் அதிகமாயிட்டே போகுது. அப்படி நான் பேசுறேன். நன்றி.